ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். ஸோ தந்தலை அப்படிங்கிற நிலை வந்து ஒரே நாளில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வராது. காரணம், அந்த தந்தலை நிலை வந்து பார்த்திங்கன்னா தினசரி பழக்கங்களால் உருவாகக்கூடிய ஒரு உள்ளார்ந்த வலிமை தான் தந்தலை. ஸோ அந்த தந்தலையை வந்து நம்ம அடைவதற்கு 7 நடைமுறைகள் தான் வந்து நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப பெருசால எதுவும் பண்ண வேண்டாம். தினசரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமைதியாக வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து, அதாவது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் உட்காருங்க. ஸோ காலை எழுந்தவுடன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனை எல்லாம் பார்க்காம அமைதியாக வந்து ஒரு இடத்துல உட்காருங்க. உங்களுடைய மூச்சு காற்று, ஓகேங்களா, உங்களுடைய சுவாசத்தை வந்து கவனியுங்கள். மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சொல் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து நிலையாக இருக்கிறேன். ஸோ அந்த 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இதை நீங்கள் உங்கள் சுவாசத்தை வந்து கவனிச்சுட்டு இப்போ நான் சொன்ன இந்த நான் நிலையாக இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லுங்கள். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மன அழுத்தம் வந்து குறைந்து தன்னிலை உணர்வு வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். ஸோ அதனால் ஒரு 15 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து செய்யுங்க. அடுத்தது உடல் ஒழுக்கத்தை வந்து கடைப்பிடிக்கணும். அதாவது உடல் ஒழுக்கம்னா எப்படி அப்படின்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது நீங்கள் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி, அது வந்து யார் யாருக்கு எப்படி வந்து ஒத்து வருதோ அந்த மாதிரி. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகிறது செட் ஆகும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து செட் ஆகும். ஸோ யாருக்கு வந்து எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஒன்றா நடைப்பயிற்சி இல்லைன்னா உடற்பயிற்சி வந்து செய்யுங்க. அதுக்கப்புறமா உணவில் வந்து கட்டுப்பாடு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ உணவில் வந்து கட்டுப்பாடாக இருங்க. அதுக்கப்புறமா தூக்கம் வந்து போதுமான தூக்கம். ஸோ உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம தூங்கி நம்மளோட டயர்டை வந்து போக்கிக் கொள்ள வேண்டுமோ அந்த மாதிரி போதுமான தூக்கம். ஸோ இந்த மூணையும் வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் வந்து கட்டுப்பாடு இல்லாமல் மனம் வந்து தந்தலை வராது. அதனால தான் உடல் கட்டுப்பாடு வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தது வார்த்தை கட்டுப்பாடு தந்தலை நிலையை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது கோபத்தில் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையுமே பேசாதீங்க. கோபம் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அமைதியாக அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க, பதில் சொல்ல வேண்டாம். தேவையற்ற வாக்குவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாமல் ஏதாவது வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சைலண்ட்டாக ஆகிடுங்க. அடுத்தது மெதுவாகவும் தெளிவாகவும் பேசணும். ஸோ நீங்கள் சொல்ல வர்றது வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக சொல்லுங்கள். பட் வந்து தெளிவாக நான் இது தான் சொல்ல வரேன், உனக்கு புரிஞ்சுதா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் ரொம்ப நேரம் பேச வேண்டாம், வாக்குவாதம் தேவையில்லை. ஸோ சொல்ல வர்றதை மெதுவாகவும் தெளிவாகவும் வந்துட்டு நீங்கள் சொல்லிடுங்க, அவ்வளோதான். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உண்மையான தலைமைத்தன்மை வந்து உங்களுக்கு தானாகவே வளர்ந்து கொண்டு வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தந்தலை நிலையில ரொம்ப முக்கியம். தேவையில்லாமல் வளவளன்னு பேசுறதை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சிருங்க.
அடுத்தது உங்களுடைய இலக்கில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை நோக்கம் இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு வருட இலக்காக இருக்கலாம், இல்லை 5 வருட இலக்காக இருக்கலாம். ஸோ அது உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத அந்த வருஷத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சும்மா ஒரு டைரியிலையோ இல்லை மொபைல் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுறோம். ஸோ மொபைலில் வந்து உங்கள் ஸ்டிக்கி நோட்ஸு இல்லை டைரி யூஸ் பண்ணுறவங்க தான் டைரி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இலக்கு வந்து ஒரு வருஷத்துலையா இல்லை 5 வருஷத்துலையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதணும். ஸோ இலக்கு வந்து சும்மா ஏனோ தானோன்னு வந்து இந்த வருஷம் போகிறது நம்ம ரெசல்யூஷன் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இலக்குன்னு ஒன்று இருக்கும், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். அதை வந்து நீங்கள் டைரியில் எழுதி வைங்க. ஸோ எழுதி வைக்கிறதுனால என்னங்க ஆகும் அப்படின்னா, இலக்கு இல்லாமலும் தந்திர நிலை வந்து நிலைத்து நிற்காது. அதனால் உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. அது எந்த இலக்காக இருந்தாலும் பரவாயில்லை. அடுத்தது தன்னம்பிக்கையை வந்து வளர்த்துக்கணும். அதாவது டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல செயல் வந்து செய்யணும். அதுக்காக காசு கொடுத்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுமா அந்த மாதிரிலாம் இல்லை, சின்ன ஹெல்ப் அது எதுவாக வேணால் இருக்கலாம். ஒரு சிலவங்க தண்ணி கேட்பாங்க, தண்ணி இருந்தால் தண்ணி கொடுங்க. சில பேருக்கு வந்து பேசினா ஆறுதலாக இருக்கும் அப்படின்னா ஆறுதலாக பேசுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல செயல் தான். இந்த மாதிரி சிறிய வெற்றிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வெற்றி, இப்போ சின்ன வெற்றினா இப்போ இங்கே தண்ணி ஒருத்தவங்க தாக அடிக்கிறது கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தண்ணி வந்து தாகம் வந்து தீர்க்குது இல்லையா? ஸோ அது வந்து நீங்கள் கொண்டாடலாம். அதுக்கு வந்து கொண்டாடலான்னா மனசில் வந்து உங்களுக்கு ஒரு பரவாயில்ல, நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே உங்களை நீங்களே வந்து கொண்டாடிக்கோங்க. அடுத்தது இதை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, சிறிய கனவுகளை வந்து பார்த்திங்கன்னா பெரிய இலக்காக மாற்றியவர் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம். ஸோ அவருடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையினுடைய எடுத்துக்காட்டு தான் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய வாழ்க்கை. ஸோ டெய்லி ஒரு நல்ல செயல் மறக்காமல் செய்யுங்க. சின்ன வெற்றிகளையும் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடி உங்களை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையை வந்து ஃபஸ்ட்டு வளர்த்து கொள்ளணும். நீங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டால்தான் நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊக்கம் தன்னம்பிக்கையை வந்து தைரியமாக கொடுக்க முடியும். அடுத்தது ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலைத்தன்மையாக இருக்கணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லி என்ன பண்ணணும்னா ஒரு மந்திரம், அது எந்த மந்திரமாக வேணால் நீங்கள் இருக்கலாம், அதை நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஒரு மந்திரம் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜபம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. மனம் வந்து ஏன் சிதறும் போது அந்த நாமத்தை வந்து நினைக்கணும். அதாவது என்னங்க இவங்க வந்து ஆன்மீகம் பண்ண சொல்கிறாங்க எல்லாருமே அப்படின்னு நினைக்காதீங்க. மனசு வந்து தேவையில்லாத சிந்தனையை வந்து நமக்கு கொடுக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்துறதுக்காக நீங்கள் ஒரு மந்திரமோ இல்லை ஜபமோ செய்யலாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ண சொல்கிறேன். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ முருகனை கும்பிட்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி முருகன் மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை நினைத்து நீங்கள் தியானம் செய்வது உங்களுடைய மன உறுதியை வந்து அதிகரிக்கும். இது வந்து முருகன் வந்து பிடித்தவர்கள் முருகனை சொல்லலாம். சில பேருக்கு அம்மன் பிடிச்சிருக்கும், ஸோ நீங்கள் அம்மனோட மந்திரத்தை எடுத்துக்கலாம். சில பேருக்கு சிவன் பிடிக்கும், சிவனோட மந்திரத்தை எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த கடவுள் வந்து பிரியமாக இருக்காங்களோ அவங்களுடைய நாமத்தை எடுத்துகிட்டு மனம் சிதறும் பொழுது நீங்கள் நாமத்தை வந்து கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ தேவையில்லாத எண்ணங்கள் வந்து சிதறி போயிடும்.
அடுத்தது செல்ஃப் ரிவ்யூ. உங்களை நீங்களே வந்து பார்த்திங்கன்னா சோதனை பண்ணி பார்க்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா தன்னிலை சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு முறை அது வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வாரத்தில் வந்து எதில் வந்து கோவப்பட்டேன் அப்படின்னு நீங்களே கேட்டுக்கணும். அதுக்கப்புறம் எதில் வந்து நான் ஜெயித்தேன் அப்படிங்கிறதையும் நீங்களே கேள்வி கேட்டுக்கணும். அதுக்கப்புறமா நான் என்ன மாற்றணும் அப்படிங்கிற கேள்வி வந்து அடிக்கடி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஏன் கேட்குறோம் அப்படின்னா இந்த சுய பரிசோதனை தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலையினுடைய அடிப்படையாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த வாரம் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா, இல்லை நான் எதுக்கு கோவப்பட்டேன், இல்லை நான் என்ன ஜெயித்தேன், நான் எதை வந்து மாற்றிக்கணும், நல்ல பழக்கங்கள் நான் சொல்கிறேன் மாற்றுறது. ஸோ கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டு நல்ல பழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம அதிகமாக எதை வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கவனம் வந்து செலுத்தணும். அதனால் தன்னிலை சோதனை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியம். ஸோ தந்தலை அப்படிங்கிறது முடிவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் வலிமை கிடையாது. சத்தமாக பேசி மற்றவங்கள அதட்டுறது கிடையாது. மற்றவங்கள நம்ம கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளை நம்மளே, அதாவது தன்னையே வந்து கட்டுப்படுத்தும் சக்தி தான் தந்தலை. ஸோ நான் சொன்ன இந்த மெத்தடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 1 மந்த் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டினியூவாக பண்ணிகிட்டே வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலை வந்து உங்களுக்குள்ளே வந்ததை தன்னால் உங்களால் உணர முடியும். இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு அது நார்மலாக தெரியல, பட் நீங்கள் வந்து ஒரு 1 மந்த் கண்டினியூவாக அதை செஞ்சு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தந்தலைன்னா ஸோ இதுதான் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அது புரியும். ஸோ இது வந்து எக்ஸ்பீரியன்ஸாக அனுபவமாக தான் உங்களுக்கு அது புரியுமே தவிர படித்தா கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நம்ம போடுற இந்த கருத்துக்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நல்ல விஷயத்தை நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தந்தலை வீடியோக்களையும் பார்த்து அனைவரும் பயன்பெறுங்கள். நம்ம நாளைக்கு வேற ஒரு பெஸ்ட்டான டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.